நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ என்னடா வந்துட்டு பைக் ரைடிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோ போடாமல் இதை போல் ஒரு ஓரமாக நின்று பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு சின்ன அவேர்னஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு நான் சொன்ன போல் வந்து பைக் வீடியோஸோட அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு லொக்கேஷனில் போய் ஷூட் பண்ண வீடியோஸ்லாம் இருக்குது, அதுவும் வருது. ஸோ ரைட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் கண்டினியூஸாக அந்த வீடியோஸ்லாம் வரும். பட் இந்த வீடியோ எதுக்கு? ஒரு சின்ன அவேர்னஸ்க்காக தான். இந்த பாத்திரத்தை வச்சு இல்லை, இந்த பால் பாக்கெட்டை வச்சு. ஸோ இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்?
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம சேனலோட மோட்டிவ் என்ன? ஸோ குப்பை போடக்கூடாது, குப்பை போடுவதை தவிர்ப்போம், ஈகோ சிஸ்டத்தை பாதுகாப்போம் அப்படிங்கிறதான். ஸோ அதுக்கும் இந்த வீடியோ, இந்த பால் பாக்கெட்டுக்கு என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பால் பாக்கெட்டை நம்ம கட் பண்ணுறதுலேருந்தே வந்துட்டு நம்ம சுகாதாரத்தை வந்துட்டு பாதுகாக்கிற விதத்தை ஸ்டார்ட் ஆகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இதுக்கு முன்னாடி கட் பண்ண ஒரு பால் பாக்கெட். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் ஃபுல்லாகவே த்ரோ பண்ணியிருக்கேங்க. இப்போ இந்த கட் பண்ண பாதி எங்கே தெரியாது, அது குப்பையோட போயிடுச்சு. அந்த குப்பை எங்கே போகும்? கண்டிப்பாக தெருவுக்கு போகும், குப்பை அள்ளுற வரையும். ஸோ அந்த குப்பையை வந்துட்டு தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு, நாய், டாக்ஸ் இது எல்லாமே வந்துட்டு அதில் வாய் வைக்கும். ஸோ அதுங்க வாயில இது போயிட்டு பாதிக்கப்பட சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பிளாஸ்டிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே போயிட்டு பூந்துக்கும், அதெல்லாம் அள்ளவே முடியாது. அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல தண்ணி வந்துட்டு தேங்கி நிற்கும், தண்ணியை உள்ளே இழுத்துக்கிற விதமும் குறையும். ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் ஒரு சின்ன வழி தான் இதை. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, அப்படி தெரியாதவங்களுக்கு இது தெரியணுங்கிறது தான். இதை நம்ம எப்படி கட் பண்ணுறோன்ட்டு, இது ஒரு பால் பாக்கெட் வாங்கியிருக்கேன். பட் இதுக்கு முன்னாடி இதை எப்படி கட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இது வந்துட்டு ஃபுல்லாக கட் பண்ணுது. இப்படி பண்ணுறதுனால தான் அந்த பீசஸ் வந்துட்டு மிஸ் ஆகுது. இதை நீங்கள் கட் பண்ணுற விதத்தை வந்து இதை போல் கட் பண்ணிட்டீங்கன்னா கூட என்ன ஆகும்னா இது இதிலே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்படி யூஸ் பண்ணிட்டு இதை அப்படியே விட்டுடலாம். அப்படிங்கிறப்ப இந்த சின்ன பீசஸ் வந்துட்டு மிஸ் ஆகாது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, இதெல்லாம் யூஸ் பண்ணுறது தான். இதை ஒரு வீடியோவாக போடுறேன்னு நினைக்காதீங்க. இதனால நம்ம சுகாதாரத்தை காப்பாற்ற முடியும்னா நம்ம கண்டிப்பாக போடலாம். ஒன்றும் இல்லை, இதை கட் பண்ணுறப்ப அவ்வளோதான், வேற எதுவும் பெரிய எந்த விஷயம்லாம் கிடையாது மக்களே. அப்படியே நமக்கு தேவையானப்போ ஊற்றிக்க வேண்டியதுதான். பால் காய்ச்சறதெல்லாம் ரொம்ப ரேரான விஷயம் வீட்டில், அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இதில் ஊற்றுறேன்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஸோ இவ்வளோ பால் பாக்கெட் எதுக்கு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நம்ம நண்பர்களுக்கு வந்துட்டு டெய்லி நான் பால் ஊற்றுறது வழக்கம். ஸோ நம்ம நண்பர்களை பார்க்குறீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன் வாங்க. நண்பர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி காய்ச்சின பாலை அவங்களுக்காக எடுத்துக்கலாம். இல்லை பிளாஸ்டிக் பற்றி பேசிட்டு அவங்களுக்கு ஏன் பிளாஸ்டிக்கில் தரேன்னு நீங்கள் கேட்காதீங்க. ஸோ வேறு பாத்திரம் நம்மள்ட்ட இல்லை. இதை வந்துட்டு நான் ப்ராப்பராக வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுவேன் அவங்க குடிச்ச உடனே. இவங்க தான் நம்ம நண்பர்கள்.
எவ்வளோ அழகாக இன்னசென்ட்டாக அந்த பாலை அது குடிக்குது பார்த்தீங்களா? நமக்கு உதவி பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இதை போல் வாயிலா ஜீவனுக்கு உதவி பண்ண நம்ம மட்டும்தான் இருப்போம். ஸோ நம்ம அதுக்கு உதவி பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் மாதிரியான குப்பைகளை வந்துட்டு வெளியில் போடாதனால இதை போல் கால்நடைகளும் பாதுகாக்கப்படும். Thanks for வாட்சிங்.